அது மாதிரி நிப்பாட்டினேன் சார். நிப்பாட்டினோன்னே அங்கேருந்து வந்து அந்த அம்மா உள்ளுக்குள்ள இருந்து பயங்கரமாக பேசிட்டாங்க சார். வீட்டுக்கு நான் அந்த புள்ள கை குழந்தை வச்சிருக்கேன் சார், சாப்பாடு பசி, அதுக்காண்டி நிப்பாட்டினேன் சார். அங்கேருந்து பசிக்கு வேண்டி வந்தவொடனே இந்த அம்மா வந்து அவனை பயங்கரமாக எங்களை ஏசுறாங்க சார். அவ்வளவுதான் சார். இந்த அம்மாங்கிறதுக்கும் நான் என்ன சார் தவறு? அம்மான்னு சொல்றதுல என்ன சார் தவறு இருக்கு? ப்ளீஸ், நான் இங்கே போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன். நெஞ்சு வலி, நெஞ்சு வலி வந்துருச்சுண்ணே. இந்த அம்மா தானே, இந்த அம்மா வந்தோடனே என்ன உங்க அம்மாங்கிற, ஐயா அம்மான்னு கூப்பிட்டதுக்கு உம்மான்னு சொல்றேன்னு சொல்றாங்க. சத்தியமா அம்மான்னு தான் நான் கூப்பிட்டேன். என்னுடைய இதுபடி நான் அம்மான்னு தான் கூப்பிட்டேன்.
என்ன என்ன நடந்துச்சு?
பழனியில. ஆமா சார், ரொம்ப இருந்தாங்க சார். இந்த அம்மா வந்தோடனே என்னமோ எங்களை இது பண்ற மாதிரி அந்த புளியரத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இவங்க ரொம்ப எங்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்கம்மா. ரொம்ப பயங்கரமான அவமானப்படுத்திட்டாங்க. பயம், ஐயோ, நான் என்ன, ஐயோ, கொலை, பயங்கரமா இது பண்ண வலிச்சுக்கிட்டுங்க. நான் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறேன். ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் இது பண்ணுங்க. வாங்க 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 வாங்க. இந்த அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணம். எல்லாத்துக்கும் இந்த அம்மாவும் இந்த சங்கரன். அண்ணே, உங்க ஃபோன் நம்பர் இருக்கு. அண்ணே, அண்ணே, உங்க ஃபோன் நம்பர் இருக்கு, நான் உங்களை கூப்பிடுறேன். உங்க ஃபோன் நம்பர் இருக்கு. வேண்டாம் அண்ணே, எனக்கு சப்போர்ட்டே வேண்டாம். வந்தவொடனே என்ன எப்படி பேசுறாங்க, சப்போர்ட் இதுக்கலாம். இல்ல, நாங்க போறோம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பேசிக்கிறோம். ஏறு, அடே, எங்க அந்த வரை வந்தாரு? ஏறு ஏறு ஏறு.
பேசுங்க பேசுங்க.